ஆப்ரேஷன் சிந்தூருடைய ஃபேஸ் 1ல எல்லாரோட கவனமும் S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு மேலே தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டைமில் யாரோடைய கவனத்தையும் தன் பக்கம் திருப்பிக்காம இந்திய வான்பரப்பை ஒரு சிஸ்டம் தொடர்ந்து பாதுகாத்துட்டு இருந்துச்சு. அந்த சிஸ்டம் தான் India லேயே வடிவமைச்சு தயாரிக்கப்பட்ட Akash Air Defence System. Pakistan இந்திய நிலைகளை குறி வச்சு நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸையும் லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸையும் அனுப்பி தாக்குதல் நடத்த பல முயற்சிகளை செஞ்சாங்க. ஆனால் Pakistan உடைய ட்ரோன்ஸாலேயோ இல்லை லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸாலேயோ அதோடைய இலக்குக்கு பக்கத்தில் கூட போக முடியல. Pakistan உடைய இந்த ட்ரோன்ஸையும் லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸையும் India வுடைய Akash Air Defence System நடுவானத்திலேயே இடைமறைச்சு அழிச்சிடுச்சு. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஏற்பட்ட மோதல்ல ஏதாவது ஒரு சின்ன வெற்றியையாவது அடையணும்னு Pakistan பல முயற்சிகளை செஞ்சாங்க. ஆனால் Pakistan ஆல் India வுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியல. அதனால அட்லீஸ்ட் ஒரு S-400 சிஸ்டமையாவது அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண Pakistan India வோட S-400 சிஸ்டமை குறி வச்சு பல தாக்குதல்களை நடத்தினாங்க. Pakistan ஒருவேளை S-400 அழிச்சிருந்தாங்கன்னா அதை ஒரு பெருமைக்குரிய வார் ட்ராஃபி ஆக்கி அவங்க நாட்டுடைய பொதுமக்கள் கிட்ட அதை காமிச்சு இந்த மோதல்ல அவங்க ஜெயிச்சதா சொல்லிட்டு இருந்திருப்பாங்க Pakistan. ஆனால் India லேயே உருவாக்கப்பட்ட ஆகாஷ் மற்றும் மற்ற பிற உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்புகள் Pakistan ஓட எல்லா தாக்குதல் முயற்சிகளையும் ஆரம்பத்திலேயே முறியடிச்சிருச்சு. இந்த மோதல் ஆரம்பிச்சப்போ Pakistan லேருந்து லான்ச் செய்யப்பட்ட முதல் ட்ரோன் அழிச்சதுலேருந்து கடைசி ட்ரோன் அழிக்கிற வரைக்கும் ஆகாஷ் ஒரு தடவை கூட தடுமாறலை. பெருசு சின்னது வேகமாக போகிறதுன்னு எந்த வேறுபாடும் இல்லாமல் அதுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா இலக்குகளையும் துல்லியமாக தாக்கி அழிச்சிருக்கு நம்மளுடைய ஆகாஷ் சிஸ்டம். India அவங்களுடைய வான் பாதுகாப்பு அமைப்புக்கு ஒரு நெட்வொர்க் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரியான நெட்வொர்க் ஸ்ட்ரக்சரில் இருக்கிற S-400 மாதிரியான லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸுக்கு தொடர்ச்சியான சப்போர்ட் தேவைப்படும். S-400க்கு தேவைப்படுற சப்போர்ட்டை Akash Missile சிஸ்டம் கொடுத்துருக்கு. S-400 radar எல்லைக்குள்ள எந்த விதமான அச்சுறுத்தல்களையும் நுழைய விடாமல் முன்னணி கவசமாக செயல்பட்டுச்சு ஆகாஷ் சிஸ்டம். ஆகாஷோடைய ரேஞ்ச்குள்ளே வந்த மிசைல்ஸ், UAVs, loitering மியூனிஷன்ஸ்னு எல்லாத்தையும் அழிச்சிருச்சு ஆகாஷ். இதன் காரணமாக எதிரிகளுடைய கண்களில் படாமல் S-400 அதோடைய முழு திறமையோட செயல்பட்டு பல டார்கெட்ஸை Pakistan உடைய ஏர்ஸ்பேஸ்லேயே வச்சு தாக்கி அழிச்சிருச்சு. Turkey அவங்கள ஒரு ட்ரோன் சூப்பர் பவராக உலகத்துக்கு காமிச்சுக்கிட்டாங்க. இப்போ நடந்த India Pakistan மோதலுக்கு முன்னாடி டர்க்கிஷ் ட்ரோன்ஸுக்கு உலக அளவில் ரொம்பவே நல்ல பேர் இருந்துச்சு. பேட்டில் ஃபீல்டில் வெளிப்படுத்தின பெர்ஃபார்மன்ஸின் காரணமாக உலக நாடுகளுடைய கவனத்தை ஈர்த்திருந்துச்சு டர்க்கிஷ் ட்ரோன்ஸ். இந்த நிலைமையில ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் Pakistan India வை தாக்கினாங்க. இந்த தாக்குதலில் டர்க்கிஷ் ட்ரோன்ஸ் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுச்சு. Pakistan ஏவின இந்த டர்க்கிஷ் ட்ரோன்ஸை எல்லாம் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு ரொம்பவே ஈஸியாக தடுத்து நிறுத்திடுச்சு. அதுலேயும் குறிப்பாக ஆகாஷ் சிஸ்டம் எதிர்பார்த்ததை விட அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணி பல டர்க்கிஷ் ட்ரோன்ஸை துவம்சம் பண்ணிடுச்சு. உலகத்தில் நடந்த பல போர்களில் பயன்படுத்தப்பட்டு கேம் சேஞ்சர் அப்படின்னு புகழப்பட்ட Turkish drones Akash air defence சிஸ்டம்க்கு முன்னாடி பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தி இருக்கு. India வுக்கும் Pakistan உக்கும் இடையில நடந்த இந்த மோதல் டர்க்கிஷ் ட்ரோன்ஸுடைய நம்பகத்தன்மையை இப்போ கேள்விக்குறியாக்கியிருக்கு. உலக அளவில் இருக்கிற பல டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டர்க்கிஷ் ட்ரோன்ஸை துல்லியமாக தாக்கி அழிச்ச ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு Turkish Drone கில்லர் அப்படிங்கிற பேரை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
Short range surface to air missile சிஸ்டமான Akash Missile சிஸ்டமை வடிவமைச்சது இந்தியாவுடைய ப்ரீமியர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனான DRDO. Akash Missile சிஸ்டமுடைய radars, command and control centres, launch பிளாட்ஃபார்ம்னு எல்லாமே இந்தியாவிலேயே வடிவமைச்சு தயாரிக்கப்பட்டது. இந்த மிசைல் சிஸ்டமுடைய ரேடார்ஸ், கமாண்ட் சென்டர்ஸ், லான்ச் பிளாட்ஃபார்ம்னு எல்லாத்தையுமே வாகனங்களில் மவுண்ட் பண்ண முடியும். இது மூலமாக ஆகாஷ் சிஸ்டம்க்கு நல்ல மொபிலிட்டி கிடைக்குது. ஹை மொபிலிட்டி இருக்கிறதுனால ஆகாஷை ரொம்ப ஈஸியாக டிப்ளாய் அண்ட் ரீடிப்ளாய் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் இதால் கான்வாய்க்கு கூட பாதுகாப்பு கொடுக்க முடியும். ஆகாஷ் சிஸ்டமுடைய ரேஞ்ச் 25லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இந்த சிஸ்டமுடைய மிசைல்ஸ் சூப்பர்சோனிக் ஸ்பீடில் பயணிக்கும். ஆகாஷால் ஃபைட்டர் பிளேன்ஸ், ட்ரோன்ஸ், க்ரூஸ் மிசைல்ஸ்னு எல்லா விதமான வான்வழி அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள முடியும். சில கேசஸில் பேலிஸ்டிக் மிசைல்ஸை கூட கவுண்டர் பண்ணுற திறன் ஆகாஷுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய ஆகாஷ் சிஸ்டமுக்கு அட்டானமஸ் மோட்ல செயல்படுற திறனும் இருக்குது. ஆகாஷ் சிஸ்டம் ரொம்பவே பவர்ஃபுல்லான ராஜேந்திரா ரேடாரை பயன்படுத்துது. பாசிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேண்ட் அரே ரேடாரான இதால் ஒரே நேரத்தில் பல டார்கெட்ஸை ட்ராக் பண்ண முடியும். ஒரு ஆகாஷ் பேட்டரியில் ஒரு ரேடாரும் 4 லான்ச்சர்ஸும் இருக்கும். ஒவ்வொரு லான்ச்சர்லையும் 3 மிசைல்ஸ் இருக்கும். ஆகாஷோட ஒரு பேட்டரியால் 60க்கும் மேற்பட்ட டார்கெட்ஸை ட்ராக் பண்ண முடியும். 12 டார்கெட்ஸை தாக்கி அழிக்க முடியும். Akash Missile சிஸ்டமில் பயன்படுத்தப்படுற ஆகாஷ் மிசைல்ஸை பற்றி பார்த்தோம்னா, ஒரு ஆகாஷ் மிசைலுடைய எடை 60 கிலோ. இந்த missile high explosive warhead, pre fragmented warhead உட்பட பல விதமான வார்ஹெட்ஸை பயன்படுத்துது. Akash Missile டெட்டனேஷனுக்கு ப்ராக்சிமிட்டி ஃபியூஸை பயன்படுத்துது. Akash Missile சிஸ்டமால் ஒரே நேரத்தில் பல டார்கெட்ஸை எங்கேஜ் பண்ண முடியும். மோசமான வானிலையிலையும் துல்லியமாக செயல்பட முடியும். ஹை ஸ்பீடில் நகர்ற டார்கெட்ஸை கூட தாக்கி அழிக்க முடியும். இதோடைய ரியாக்ஷன் டைம் ரொம்பவே கம்மி. இதால் அட்டானமஸாக செயல்பட முடியும். Akash Missile சிஸ்டம்க்கு இருக்கிற இந்த திறமைகளின் காரணமாக ஸ்ட்ராட்டஜிக் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் ஆகாஷ் சிஸ்டமை India பயன்படுத்துகிறாங்க. இப்போ டிஆர்டிஓ ஆகாஷ் என்ஜியை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷை கம்பேர் பண்ணும்போது ஆகாஷ் என்ஜியோட அக்யூரசி அதிகமாக இருக்கும். இதோட ரியாக்ஷன் டைம் இன்னமும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே இதோடைய மொபிலிட்டியும் பெட்டராக இருக்கும். இப்போ இருக்கிற ஆகாஷோட ஆகாஷ் என்ஜியோடைய ரேஞ்ச் அதிகமாக இருக்கும். ஆகாஷ் என்ஜியோட எக்ஸாக்ட் ரேஞ்ச் எவ்வளோன்னு வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆகாஷ் என்ஜியோடைய ரேஞ்ச் 70லேருந்து 80 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகாஷ் என்ஜி சர்வீஸில் இணைஞ்சதுக்கு அப்புறம் Akash Missile ஃபேமிலி இன்னமும் வலிமையாகும். இப்போ நடந்த முதல்ல Akash Air Defence System ரொம்பவே உறுதியாக நின்றுருக்கு. S-400 எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்துச்சு. ஆனால் ஆகாஷ் யாரும் எதிர்பார்க்காத ரிசல்ட்ஸை கொடுத்துச்சு. இந்த மோதல் நம்மளுடைய இன்ஜினியர்ஸ் யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும், இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிஸ்டம்ஸ் உலகத்தரம் வாய்ந்தது அப்படிங்கிற உண்மையையும் உலகத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கு.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.